நியாய பிரமாணத்தை கை கொள்ள முடியாதபடி அவங்க திணறி கொண்டு இருக்கும் போது அந்த திரைச்சீலை ரெண்டாய் கிழியுது அப்படின்றாங்க. மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கும் பரிசுத்த ஸ்தலத்துக்கும் இடையில உள்ள அந்த திரைச்சீலை அது ரெண்டாய் கிழியுது. அது வந்து மேலிருந்து கீழாக ரெண்டாய் கிழியுது. அந்த நியாயப்பிரமாண காலத்திற்கும் உடன்படிக்கை காலத்திற்கும் இடையில ஏசப்பா அவருடைய ரத்தத்தை சிந்தி நம்மளை மீட்டு அந்த சட்ட திட்டங்களை எளிமையாக்கி, இப்ப நியாயப்பிரமாணத்துல ஒரு சட்டத்தை கூட நம்ம கை கொள்ளலைன்னா நம்ம வந்து நியாயப்பிரமாணத்தை விட்டு புறம்பாயிட்டோம்னு அர்த்தம். ஆனா ஆண்டவர் வந்து அந்த திரைச்சீலை ரெண்டாய் கிழியும் பொழுது ஆண்டவர் அந்த புதிய உடன்படிக்கையின் மூலமாக நமக்கு சட்டத்திட்டங்களை எளிதாக்கி இருக்கிறார். எல்லாத்தையும் எளிதாக்குனார்னு சொல்ல முடியாது. ரெண்டே ரெண்டு அந்த சட்டத்துக்குள்ள கொண்டு வந்து நியாயப்பிரமாணத்தை அவ்வளத்தையும் அடக்கிடுறாரு. அதனால நம்ம வந்து அந்த இயேசு கிறிஸ்துவின் அந்த சிலுவை பாடுகள் மூலமாக அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கும் பரிசுத்த ஸ்தலத்திற்கும் இடையில இருக்கிற அந்த திரைச்சீலை மேலிருந்து கீழாய் ரெண்டாய் கிழிகிறதுக்கும் இது முன் உதாரணமா கொடுக்கப்பட்டது. இயேசப்பா மூலமா தான் நம்ம பரலோகத்துக்கு போக முடியும். அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு எப்படி நம்ம போகணுமோ அதே போல அந்த பரிசுத்த ஸ்தலத்துல அந்த ரெண்டுக்கும் இடையில உள்ள அந்த திரைச்சீலை கிழியும் போது இயேசு கிறிஸ்து அதை கிழிக்கிறாரு. அவருடைய சிலுவை பாடுகள் அதை கிழிக்குது. அந்த எல்லா அந்த நியாயப்பிரமாணத்தின் சட்ட திட்டங்கள் அது எல்லாத்தையும் ஆண்டவர் வந்து எடுத்து போட்டுட்டு அதனால நம்மளுக்கு எளிமையான முறையில அதை கடைபிடிக்க கர்த்தர் வந்து கிருபை செய்யறாரு. நம்ம நேரடியாய் கிறிஸ்துவின் ஊட, அவருடைய சரீரத்துல, அவருடைய காயத்தின் ஊட, அவருடைய ரத்தத்தின் ஊட நம்ம பரலோகத்துக்கு செல்ல அந்த திரைச்சீலை கிழிக்கப்பட்டு அவர் நம்ம மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள போறதுக்கு நமக்கு ஏசப்பாவுடைய சரீரம், அவருடைய காயப்பட்ட அந்த உடல் மூலமா தான் நம்ம போறோம். அதைத்தான் இதை குறிக்குது.